ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து உகந்த நாள். ஸோ வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து இன்றைக்கி நைட்டு தூங்க போகிறதுக்குள்ளே நான் வந்து சொல்லக்கூடிய இந்த ஒரு திருநாமத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு 6 முறை சொல்லிட்டு தூங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த செவ்வாய்க்குள்ளே உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல்கள் வச்சிங்களோ அதற்கான பலன்களை வந்து முருகன் வந்து செய்வார். இது வந்து ஒரு அதிசயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த பதிவை வந்து முழுசாக பாருங்கள். ஸோ வந்து இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருகன் பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி வந்து என்னென்ன வழிபாட்டிற்கு வந்து உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம் குழந்தை இல்லாதவர்கள் அவங்க தான் வந்து முருகப்பெருமானை வந்து தேடி தேடி போய் வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. குழந்தை இல்லாதவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, அப்புறம் வந்து சொந்த வீடு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, யாராக இருந்தாலும் இந்த செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு வந்து மிகவும் சிறந்த பலன்களை தரும். ஸோ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், அந்த நகைகள் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து நீங்கள் வந்து 6 வெற்றிலை தீபம் வந்து இன்றைக்கி வந்து போடலாம். மாலை செவ்வாய் ஹோரையில் வந்து நீங்கள் வந்து போடலாம். 8 to 9 இரவு நேரம் செவ்வாய் ஹோரை வருது. ஸோ அந்த நேரத்தில் வந்து மறக்காமல் முருகப்பெருமானுக்கு வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றி பூஜைகள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து உங்களோட வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றி தருவார். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க வந்து பாலாடை தீபம் வந்து போடலாம். இல்லை வந்து சர்க்கோண கோல தீபம் வந்து போடலாம். அதுவும் அது 6 அகல் விளக்கு வைத்து ஓம் சரவண பவான்னு சொல்லி நம்ம வந்து சர்க்கோண கோலம் போட்டு அதில் வந்து 6 அகல் தீபம் நீங்கள் வந்து ஏற்றி வழிபட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க வந்து ஒவ்வொரு வளர்பிறை சஷ்டிலையும் வந்து விரதம் இருந்துட்டு வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இப்படி நம்ம வந்து எல்லா விஷயத்துக்குமே நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து கண்டிப்பாக இந்த செவ்வாய்க்கிழமையில வந்து வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து துவரம் பருப்பு தீபம் வந்து போடலாம். துவரம் பருப்பு வந்து எதுக்குன்னா, துவரம் பருப்பு வந்து செவ்வாய்க்கிழமைக்குரிய ஒரு பொருள், செவ்வாய்க்கு அதிபதி நம்மளோட முருகப்பெருமான். ஸோ வந்து இந்த துவரம்பருப்பை வச்சு நம்ம வந்து தீபம் போடும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நம்மளோட வேண்டுதல்கள் வந்து அடுத்த செவ்வாய்க்குள்ளே நிறைவேறுவது நம்மளால் வந்து பார்க்க முடியும். நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து இந்த தீபம் போடணும்னு இருந்தது மட்டும்தான் தான் நம்மளால் வந்து அதை வந்து பண்ண முடியும். இல்லாட்டி வந்து ஏதாவது ஒரு தடைகள் வந்து நம்மளுக்கு வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து தொடர்ந்து 6 வாரம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய பலன்கள் கிடைக்கும். ஆனால் வந்து 6 வாரம் நம்மளால் பண்ணவே முடியாது. ஏதாவது ஒரு தடங்கள் வந்து வந்துகிட்டே இருக்கும். முதல் ஒரு வாரம் சக்ஸஸாக போட்டுருவீங்க. அடுத்த அடுத்த வாரம் வரும்போது ஏதாச்சும் ஒரு வேலை இல்லை உடல்நிலை சரியில்லை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் துவண்டு போகாமல் அதுக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து இதை வந்து போட்டு முடிக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். தொடர்ந்து 6 வாரம் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை முடியும் போதும் அதற்கு அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட வாழ்க்கையில் வந்து தெரியும். ஸோ அதற்காகத்தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து நான் சொல்லக்கூடிய இந்த நாமத்தை வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு படுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய பலன்களையும் உங்களால் வந்து பார்க்க முடியும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்லுவீங்க பூஜை பண்ணும்போதே நாங்கள் வந்து சொல்லி முடிச்சிடுறோம் அப்படின்னு. அப்படி சொல்கிறத விட நீங்கள் வந்து தூங்க செல்லும்போது சொன்னீங்க அப்படின்னா முருகப்பெருமான் ஒருவேளை உங்களோட கனவுல கூட வந்து காட்சி தரலாம். ஸோ அதற்காகத்தான் நம்ம வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து சொல்கிறோம். தூங்குனதுக்கப்புறமா நம்ம மனதும் உடம்பும் வந்து அமைதியாயிரும். ஸோ அதனால் நம்ம வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தூங்கலாம். அது நம்மளுக்கு வந்து இன்னும் சிறப்பான ஒரு பலனை வந்து தரும். அது ரொம்ப சிம்பிளான ஒரு மந்திரம் தான். என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரணாகதியே நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரணாகதியே நமக. இதை வந்து 6 தடவை சொல்லிட்டு நீங்கள் வந்து தூங்குங்க. அதே மாதிரி துவரம் பருப்பு தீபம் போடுறவங்க வந்து துவரம் பருப்பு தீபம் போட்டு 6 ரூபாய் நாணயம் வந்து வச்சு அந்த 6 ரூபாய் நாணயத்தை உங்கள் உள்ளங்கையில் வச்சு உங்களோட வேண்டுதல்களை சொல்லி அந்த துவரம் பருப்புக்கு மேலே அந்த 6 ரூபாய் நாணயத்தை வச்சு அதுக்கு மேலே அகல் வச்சு தீபம் போடுங்க. அப்புறம் வந்து ஒரு 6 செவ்வரளி மலர்கள் இருந்தது அப்படின்னா அது இன்னமும் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பு. ஸோ வந்து செவ்வரளி மலர் கிடைத்தது அப்படின்னா 6 எண்ணம் வேணும். 6 எண்ணம் கிடைக்கல அப்படின்னா 1 கூட வைக்கலாம். ஸோ வச்சுட்டு நாளைக்கு மறுநாள் வந்து நீங்கள் வந்து இந்த துவரம்பருப்பையும் அந்த செவ்வரளி மலரையும் கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த 6 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் துணியிலையோ சிவப்பு துணியிலையோ முடிஞ்சு வச்சிருங்க முருகரோட பாதத்தில். உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறின அப்புறமா நீங்கள் வந்து இதை கொண்டு போய் பக்கத்தில் இருக்க முருகர் கோயில்கிட்ட உண்டியலில் வந்து நீங்கள் வந்து போட்டுருங்க. ஸோ வந்து நாளைக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சீங்க அப்படின்னா சாயங்காலமாக நீங்கள் வந்து ஏதாவது முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்தது.